புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. தமிழ்நாட்டில் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை சூரியன் போல் சுற்றி தமிழ்நாட்டினுடைய மக்கள்களினுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இதயமாக திகழக்கூடிய அம்மையார் கனிமொழி எம்பி அவர்களை, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கடலூர் தெற்கு மாவட்டம் லால்பேட்டை ஜாக்கீர் ஹுசேன் நகர். ஜாக்கீர் ஹுசேன் நகரில் ஒரு சிறிய பாலம் இருக்குது. ஒரு நாளைக்கு 10,000 மக்கள் போகின்றார்கள், வருகின்றார்கள். ரொம்ப குறுகிய பாலமாக இருக்கிறதுனால மோட்டார் சைக்கிளு மக்கள்லாம் போகிறதுக்கு வரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த பாலத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அம்மையார் கனிமொழி அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் முதலமைச்சரனுடைய நிவாரண நிதியில் இருந்து ஒரு ஆட்டோ போகிற அளவுக்கு இந்த பாலத்தை கட்டி கொடுத்தால் லால்பேட்டை மக்களும் ஜாக்கீர் ஹுசேன் நகர மக்களும் சந்தோஷம் அடைவார்கள். உங்களுக்கு இந்த பாலத்தை கட்டி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனைவர்களும் வரக்கூடிய எலெக்ஷனில் ஓட்டு போடுவார்கள். மாவட்ட கலெக்டர் அவர்களிடம் உத்தரவிட்டு இந்த பாலத்தை தயவு செய்து கட்டி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.